அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று போலி ஜோதிடர்களை பற்றி மற்றொரு வீடியோ. ஜோதிடத்தை படிக்காமலேயே ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனில் போய் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நான் பிஹெச்டி அப்படின்னு சொல்லிட்டு மதுரை பக்கத்தில் மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ஜோதிட மாணவர்களை எல்லாம் மண்டையை கழுவி மொட்டையடித்து ஜோதிட ஆசிரியர் என்று தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு ஊரை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய மற்றொரு போலி ஜோதிடரை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கவிருக்கிறோம். ஸோ எல்லா இடத்துலையும் எல்லா துறைகளிலும் போலித்தனமான மனிதர்கள் இருக்கிறது போல ஜோதிடத்திலும் நிறைய பேர் இருக்காங்க. அவர்களை தோலுறுத்தி காட்டுவது தான் என்னுடைய வேலை. அதை தான் நான் வேலையாக வச்சுருக்கேன். யார் என்னை கண்டால் நிறைய பேர் என் கிட்டக்க வரமாட்டாங்க, இவன் ஏதாவது பேசிடுவான்டா அப்படின்ட்டு போயிடுவாங்க. அப்படி ஓடி போனாலும் நான் விட மாட்டேன். அவர் யார் என்ன ஏதுங்கிற விஷயம்லாம் நேற்றுலேருந்து பாருங்கள், அந்த மெதுவடை மூர்த்தியை போட்டதுலேருந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் ஃபோன் கால்ஸு வந்துகிட்டே இருக்கு எனக்கு. அவங்கவுங்க எந்தெந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறத என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறாங்க. நான் கூட ஜோதிடத்தில் தான் அவர் ப்ராடுன்னு நினச்சா பர்சனல் லைஃப்லேயும் ப்ராடு. யார்? நம்ம மெதுவடை. அவருடைய சொந்தக்காரரே ஃபோன் பண்ணி எங்களுடைய சொத்துக்களெல்லாம் அபகரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டார். இருக்கட்டும், நமக்கு ஜோதிடத்தில் தப்பு பண்ணுறவங்கள நம்ம அடையாளம் காட்டணும், மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும், அதான் முக்கியம். இன்றைக்கி என்ன அப்படின்னு சொன்னால், ஜோதிடத்தை ஒரு கல்வியாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற அனுமதியை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். சுப்ரீம் கோர்ட்டில் கூட ஆர்டர் இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மற்ற கல்வியை போல ஜோதிடத்தையும் கல்வியாக கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி 2002 பிஜேபி கவர்மெண்ட் இருக்கும்போது டாக்டர் முரளி மனோகர் ஜோஷி அவர்களுடைய காலத்தில் அந்த உத்தரவு கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு கல்வி நிலையங்களில் ஜோதிடத்தை ஒரு பாடமாக எடுத்து சொல்லித் தருவதற்கு தமிழ்நாட்டில் கல்வி வள்ளல்கள் உண்மையிலேயே அதை ஆர்வமாக செஞ்சாங்க. ஆனால் இந்த பிராடு பயலுக உள்ளே புகுந்து நாசமாக்கிட்டு போயிட்டாங்க. அப்படி இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு தொடர் நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் மதுரையிலே மிக பழங்காலத்திலிருந்து இருந்து வரக்கூடிய பாரம்பரியமான கல்லூரி, பெருமை பெற்ற கல்லூரி அப்படின்னு சொல்லக்கூடிய மதுரை கல்லூரியில் பராசர ஜோதிட மையம் அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை ஏற்படுத்தி அந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டு வரக்கூடிய டாக்டர் ராம்கி முருகன் அப்படிங்கிறவர் அந்த காலேஜ் பிரின்சிபல் மண்டையை கழுவி ஒரு ஜோதிட எம்ஓயுவை போடுறாங்க. இப்போ நடந்துட்டுருக்க அந்த கோர்ஸு. அந்த எம்ஓயுவில் இவர் என்ன சொல்கிறாரு, அவர் astrology படிக்கலை, ஜோசியம் படிக்கலை, அவர் வந்து ஐகாஸில் ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸு முடிச்சிருக்கார், அவ்வளோதான். அவருக்கு ஜோசியமே தெரியாது பாவம். டாக்டர் ராம்கி முருகன் அப்படிங்கிறவர் மார்க்கெட்டிங்கில் எம்பிஏ முடிச்சுட்டு அதில் பிஹெச்டி வாங்கினவர். இந்த மார்க்கெட்டிங் அப்படிங்கிற அந்த குவாலிஃபிகேஷனை எங்கே கொண்டு வந்து மார்க்கெட் பண்ணுறாரு? ரிட்டையர்மெண்ட் அவருக்கு 60 வயசுக்கு மேலே ஆச்சு. இங்கே வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் என்ன செய்யலாம், யார் மண்டையை கழுவலாம், வருமானத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசித்து நம்ம மதுரை கல்லூரி நிர்வாகத்தை மண்டையை கழுவி ஒரு கோர்ஸை நடத்திட்டு வர ஆரம்பிக்கிறார். அவர் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, என்னுடைய வீடியோவில் கமெண்ட்ஸ் போடுவார் எல்லா வீடியோக்கும். நானும் அந்த கமெண்ட்ஸை ரசிச்சிருக்கேன். அவரோடு அதுக்கப்புறம் ஒரு தொடர்பு ஏற்பட்டது. அவர் பிஹெச்டி வைவா நடக்குது அப்படின்னு சொல்லி என்னை நேரில் சந்திக்கிறதுக்காக கூப்பிட்டாரு. நான் மயிலாப்பூரில் போய் அட்டன் பண்ணேன். அப்போ தான் எனக்கு அவர் முதல் முறையாக பழக்கம். அவர் வந்து விவாகரத்துக்கான கிரகநிலைகளும் நியூமராலஜின்னு சொல்லி ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷன், அது பிஹெச்டி கிடையாது. பிஹெச்டினா ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் ஒரு ஹெச்ஓடிக்கு கீழே 2 வருஷம் ரிசர்ச் பண்ணி பேப்பர் தீசிஸ் சப்மிட் பண்ணணும். அந்த தீசிஸை வந்து அவங்க கடைசியில் அதை அவார்டு கொடுப்பாங்க. அதுதான் ப்ரொசீஜர் பிஹெச்டிக்கு. இன்றைக்கி பிஹெச்டியை கூவி கூவி விற்கிறாங்க ரோட்டில். மதிப்புறு முனைவர் பட்டம் வேணுமான்னு நிறைய பேர் எனக்கே ஃபோன் பண்ணி கேட்டாங்க. எனக்கு முனைவர் பட்டமே வேண்டாம்னு சொல்லிட்டேன். அது பாஸ் is pass லைஃப்பில். எனக்கு அந்த பிஹெச்டிலாம் தேவையில்லை அப்படின்னு விட்டேன். ஸோ அந்த மாதிரி ஒரு பிஹெச்டி ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியிலேருந்து வாங்கலை அந்த ஆள். என்ன பண்ணுறாரு, ஒரு சின்ன நிறுவனம், அந்த நிறுவனத்தில் போய் ஒரு 2 சர்டிஃபிகேட் கோர்ஸ் படிக்கிறாரு. அந்த ஒரு சர்டிஃபிகேட் ரெண்டாவது மூணாவது சர்டிஃபிகேட் கோர்ஸில் வந்து ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷனுங்கிறது ஒரு பார்ட்டு. அந்த பார்ட்டை இவர் வந்து கம்ப்ளீட் பண்ணும்போது நியூமராலஜியை சேர்த்து தீசிஸில் சேர்த்துருக்காரு. அவன் ரிஜெக்ட் பண்ணிட்டான். இவருக்கு ஜோசியமே தெரியாது. இது அவருக்கு தெரியாதுங்கிற எனக்கு எப்படி தெரியுங்கிறத சொல்கிறேன். அதுக்கப்புறம் அதை பேப்பர் பிஹெச்டி அவங்க ப்ரெசன்டேஷன், அதுக்கு என்னை கூப்பிட்றாரு. நான் போய் அட்டன் பண்ணுறேன். அப்போ தான் எனக்கு அறிமுகம். அதுக்கப்புறம் வந்துட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் தொடர்பு இல்லை. அவர் சென்னையிலேருந்து மதுரைக்கு வந்துட்டார். மதுரைக்கு வந்து என்னை கூப்பிட்றாரு, சார் இந்த மாதிரி நான் வந்து மதுரை கல்லூரியில் நான் ஒரு கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், பராசர மையம், மையத்துக்கு பேரே வைக்கல அப்போ, நீங்கள் ஒரு நேரில் வர முடியுமா, எனக்கு கொஞ்சம் உங்களோட அட்வைஸ் தேவைப்படுது அப்படின்னாரு. நான் பக்கத்தில் தானே இருக்குன்னு சொல்லிட்டு நான் கார் எடுத்துகிட்டு போயிட்டேன்.
போய் என்ன ஃப்ரேம் பண்ணுறதுன்னு தெரியல, சிலபஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு ஒருத்தர் முருகன் குமரன் ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு 3 பேர் தான் டிஸ்கஷன் ஓடுது. ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பேன் டைம். அப்போது அந்த சிலபஸை எப்படி ஃப்ரேம் பண்ணுறதுங்கிறது முதற்கொண்டு, எப்படி என்னென்ன பாடங்கள் வைக்கிறதுங்கிறது முதற்கொண்டு அந்த 2 மணி நேரத்தில் அவருக்கு நான் ஹெல்ப் பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அந்த 2 மணி நேரம் பேசின பேச்சின் அடிப்படையில் இவருக்கு ஜோசியம் தெரியாதுங்கிறது முடிவாயிடுச்சு. எப்படி முடிவாச்சுன்னா, நான் ஒரு கேள்வியை கேட்குறேன். எங்க இந்த ஷட்பலம்னு ஒன்று இருக்கே, தசவர்க்கம் ஷட்பலம்னு சொல்லி ஒரு சாப்டர் இருக்குது. இந்த ஷட்பலத்தை பற்றி இந்த இதில் அதாவது அடிப்படை கோர்ஸில் வச்சிடலாமா அப்படின்னு நான் கேட்கும்போது, இல்லை சார் அது ஹையர் ஸ்டடீஸில் வச்சுக்குவோம் அப்படின்னாரு. சரி அதை பற்றி நீங்கள் ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு பேச தெரியல. என்ன சொல்கிறாரு, சாய்ஸில் விட்டுட்டேன் சார் அப்படிங்கிறாரு. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. அதாவது சாய்ஸில் விட்டுட்டாராம் ஷட்பலத்தையும் தசவர்க்கத்தையும். முக்கியமான விஷயமே கால்குலேஷனில் தசவர்க்கமும் ஷட்பலமும் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு அஸ்ட்ராலஜியில். ஸோ அதையே சாய்ஸில் விட்ட ஒரு ஆள் ஒரு கோர்ஸை கண்டக்ட் பண்ணி அதுக்கு டைரக்டர் வேறு அவர். பராசர ஜோதிட மையம் மதுரை கல்லூரி இணைந்து வழங்கும் ஜோதிட சான்றிதழ் வகுப்பு. இந்த சான்றிதழ் வகுப்புக்கு MOU sign பண்ண ஒரு ஆளுக்கு ஜோசியமே தெரியாதுன்னா உங்களால் நம்ப முடியுதா மக்களே? எப்படி இதை மிகப்பெரிய கல்லூரி மதுரை கல்லூரி, மதுரை அப்படின்னு சொன்னாலே அந்த ஊர் பேரோடு வச்சிருக்கக்கூடிய கல்லூரியினுடைய பெயர் மிக புராதனமான பெருமை பெற்ற, எனக்கு தெரிந்து பல்வேறு முதல்வர்கள், அறிஞர்கள் அவர்கள்லாம் அங்கே வேலை பார்த்த ஒரு கல்லூரி. அந்த கல்லூரி நிர்வாகம் எப்படிப்பட்ட ஒரு ஆளை தேர்ந்தெடுத்திருக்கிறது? அஸ்ட்ராலஜியே தெரியாத ஒரு ஆள் டைரக்டராம். சரி, அவர் என்னைய வச்சு சமாளிக்கலான்னு பிளான் பண்ணார், முடியல. நான் வந்து ஒதுங்கிட்டேன். இவருக்கு அஸ்ட்ராலஜியே தெரியாது, நம்மளால் பண்ண முடியாது. ஒரே ஒரு நட்புக்காக ஒரு கிளாஸ் போய் எடுத்தேன். தசாபுக்திகள் எப்படி பலன் சொல்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு நாள் கிளாஸ் எடுத்தேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இவரை பற்றி தெரிஞ்சு போச்சு. இவர் நியூமராலஜி தான் எடுக்க தெரியும், இவருக்கு அஸ்ட்ராலஜியே தெரியாது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அஸ்ட்ராலஜியில் PhD அப்படின்னு பேருக்கு பின்னாடி போட்டுக்கொண்டு ஜோதிடமே தெரியாமல் ஃபேஸ்புக்கில் இருக்கக்கூடிய ஜோதிடர்களை அழைத்து அத்தக்கூலிக்கு கூட்டிகிட்டு வந்து அங்கே கிளாஸ் எடுக்க வச்சு, அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு 50 பேர் இருந்தாங்க கிளாஸில். இப்போ அந்த 50 பேர் 100 பேர் ஆகிருப்பாங்க. இந்த ஒரு 1 இயர் முடிஞ்சிச்சு ஒரு பேட்ச். இப்போ செகண்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 150 பேர் இருப்பாங்க அவர்கிட்ட. அந்த 150 பேருக்கும் ஜோசியம் தெரியாது, புதுசாக படிக்க வந்தவங்க, மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் எல்லாம் மிடில் ஏஜ் பீப்புள், யங்ஸ்டர்ஸும் அதில் இருக்காங்க.
ஸோ நான் எதுக்கு சொல்கிறேன், ஜோதிடத்தை யார்கிட்ட படிக்கணும்னு தெரியணும். ஜோதிடமே ஒரு ஜாதகத்தை போட்டு பலன் சொல்லவே தெரியாது அவருக்கு. யாருக்கு? டாக்டர் ராம்கி முருகனுக்கு ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ல தெரியாது. ஆனால் அந்த கோர்ஸுடைய டைரக்டர் அவர் தான். அவருக்கு கீழே 4 அத்தக்கூலியை போட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கார். யார்கிட்ட படி சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணுறது மதுரா காலேஜ். எப்படி ஒரு புகழ்பெற்ற கல்லூரியினுடைய சிறந்த நிர்வாகிகளை கொண்ட அங்கத்தினர்களாக கொண்ட அந்த கல்லூரியில் ஜோதிடம் என்றால் என்னவென்றே தெரியாத சாய்ஸில் விட்ட என்ன சாய்ஸில் எக்ஸாமில் சாய்ஸில் விட்டுட்டார் அந்த சப்ஜெக்டை. அப்படிப்பட்ட ஒரு ஜோதிடரை கொண்டு ஒரு கோர்ஸை நடத்தி அங்கே லோக்கலில் இருக்கிற அரகுற ஆஃப் பாயில் ஜோசியர் குமரன்கிற ஒரு ஆளை வச்சுக்கிட்டு ஃபேஸ்புக்கில் வரக்கூடிய ஃபேமஸான ஆட்கள், சொசைட்டியில் ஃபேமஸான ஆட்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அப்படியே ஜகஜாலமாக மேக்கப்லாம் போட்டு அப்படி ஒரு டிடிஆர் கோட்டை ஒரு போட்டு வருவார். டிடிஆர் கோட்டு போட்டுட்டு வந்து மக்களையும் கல்வியாளர்களையும் கூட மொட்டையடிக்கக்கூடிய, மண்டையை கழுவக்கூடிய அளவிற்கு மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பயன்படுத்தி கொண்டு போலியான ஜோதிடர், ஜோதிடமே தெரியாதவர், ஜாதகத்திற்கு பலன் சொல்லவே தெரியாத ஒருவர் புகழ்பெற்ற ஒரு கல்லூரியினுடைய நிர்வாகத்தோடு MOU போட்டுக்கொண்டு அங்கு சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களை கவர்ந்தெழுத்து ஜோதிடம் சொல்லித் தருகிறேன், 6 மாதத்துக்கு ஒரு கோர்ஸு, 6 மாதத்துக்கு ஒரு சர்டிஃபிகேட்டு, விஐபிஸ்லாம் கூப்பிட்டு வந்து கிளாஸ் எடுக்கிறேன்னு ஏமாற்றி அங்கே இருக்கக்கூடிய ஒரு 150 பேர் மண்டையை கழுவி சம்பாரிச்சிட்டு இருக்கார். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்? இதை சொன்னால் நான் தப்பா? நான் கேட்குறேன். இதை நான் ஓரளவு நான் இப்போ ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு சொல்லுவீங்க ஏன் எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லலன்னு கமெண்ட் போடுவீங்க. மதுரைக்கார மக்களே, மதுரைக்காரர்கள் ரொம்ப விவரமான ஆள்கள் என்னை பொறுத்த வரைக்கும். அப்படி சீட்டிங்கெல்லாம் போய் ஏமாந்துட மாட்டாங்க. ஆனால் ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம், மதுரை கல்லூரி என்ற பெயர், அந்த சான்றிதழ் என்ற வசீகரிக்கக்கூடிய அமைப்பை மட்டும் நம்பி மதுரை சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஜோதிடமே படிக்காத ஒரு ஆள்கிட்ட போய் ஜோசியம் படிச்சுட்டு இருக்காங்க. அவர் வேறு துறையில் தான் PhD, marketing, MBA marketing, அதில் தான் PhD. அஸ்ட்ராலஜியில் PhD இல்லை, லோக்கலில் ஒரு இன்ஸ்டியூட்டில் அவர் 2-3 பேப்பர் படிச்சிருக்காரு, அவ்வளோதான். மாஸ்டர் டிகிரிலாம் கிடையாது அஸ்ட்ராலஜியில். ஸோ இப்படிப்பட்ட போலித்தனமான மார்க்கெட்டிங் பீப்புள் இன்றைக்கு ஜோதிடத்தை கையில் எடுத்துக்கொண்டு சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. 60 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு, ரிட்டையர் ஆகிட்டார், வேலைக்கு போக முடியாது, செகண்ட் இன்கம் ஏதாவது வேணும், ஃபஸ்ட்டு இன்கமே முடிஞ்சு போச்சு. அப்போது இந்த செகண்ட் இன்கமுக்காக பணம் சம்பாதிக்கிறதுக்காக ஒரு ஆளுக்கு 6000 ரூபா 150 பேருக்கு என்னாச்சு? 9 லட்சம் ரூபா ஒரு வருஷத்துக்கு. ஸோ இவருடைய மார்க்கெட்டிங் அறிவை பயன்படுத்தி எப்படி பணம் சம்பாதிப்பது என்பதை தெரிந்து கொண்டு ஜோதிடத்தை பற்றினால் அவர்களை கேட்பதற்கு ஆள் இல்லை என்ற எண்ணத்தில் ஒரு கல்வி நிறுவனத்தினுடைய தலைவர்களை, நிர்வாகத்தினரை மண்டையை கழுவி ஒரு MOU போட்டுக்கொண்டு அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்களை ஏமாற்றி நான் ஒரு ஜோதிடர் என்று தன்னை எஸ்டாப்ளிஷ் செய்து கொண்டு ஜோதிடமே தெரியாமல் வகுப்புகளை எடுத்துக்கொண்டு மாணவர்களை உருவாக்கி கொண்டிருப்பதை நாம் எப்படி பார்த்து கொண்டு சும்மா இருப்பது? கல்லூரி அருமையான கல்லூரி, பேர் பெற்ற கல்லூரி. கல்லூரியில் இருப்பவர்களை நான் குறை சொல்லவில்லை. ஆனால் கல்லூரி நிர்வாகத்தினர் ஏமாந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல குறிப்பிட்டே ஆகணும். அந்த கல்லூரி முதல்வருக்கே ஜாதகம் பார்த்து அவர் பொண்ணுக்கு இந்த ஜூலையில் கல்யாணம் ஆயிருந்தார். இந்த ஜூலை ஆயிடுச்சு, நேரம் ஆயிருக்கணும், இல்லை ஃபிக்ஸ் ஆயிருக்கணும், என்ன ஆச்சுன்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி போலித்தனமான ஜோதிடர்கள் எப்படிலாம், புத்திசாலி தப்பு பண்ண மாட்டான்னு சொல்லக்கூடாது, புத்திசாலி பக்காவாக தப்பு பண்ணுவான். மார்க்கெட்டிங் படிச்சிருக்காரு அவர், PhD. அது யார் வீக்கான ஏரியா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அங்கே போய் முன்னாடியே பிளான் பண்ணி ஏதோ ரெண்டு பேப்பரை எழுதி பாஸ் ஆகிட்டு ஒரு பேப்பர் ப்ரெசன்டேஷனையும் ஒன்று போட்டு தப்பு தப்பாக அந்த அதுக்கப்புறம் நேரடியாக பழகும்போது தான் எனக்கு தெரியுது இந்த ஆள் ஒரு கிரிமினல் அப்படின்னு. ஸோ இப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் போலிகள் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள். படித்தவன் என்ற போர்வையில் போலிகளுடைய நடமாட்டம் ஜோதிடத்துறையில் அதிகரிக்கிறது. இந்த வீடியோ மதுரை கல்லூரி நிர்வாகத்தினர் பார்த்தால் தயவு செய்து கல்லூரியினுடைய பேரை கெடுத்துக் கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய இந்த வீடியோவின் மூலமாக என்னுடைய வேண்டுகோள். நல்ல படித்தவர்கள் இருக்கிறார்கள் ஜோதிடத்தில், அவர்களை வைத்து நீங்கள் கோர்ஸ் நடத்துங்க. கோர்ஸ் நடத்துறதை உண்மையிலேயே நான் பாராட்டுறேன். ஏன்னா கல்லூரிகளில் ஜோதிடத்தை கொண்டு வர வேண்டும் என்பது ஒரு நல்ல எண்ணம். ஆனால் யாரை வைத்து சொல்லித்தர வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்குது. ஜாதகமே பார்க்க தெரியாத ஒரு ஆள் எப்படி ஜோதிட ஆசிரியராக உட்கார்ந்து நடத்த முடியுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. ஸோ அங்கங்கே இருக்கக்கூடிய அரைகுறை ஜோதிடர்களை வைத்துக்கொண்டு இங்கே அத்தக்கூலிக்கு பேரம் பேசிட்டு ஸோ கிளாஸை நடத்துறது, விஐபிஸ் எல்லாம் கூட்டிகிட்டு வந்து அப்படியே பிரம்மாண்டமாக அந்த சர்டிஃபிகேட் வழங்கக்கூடிய நிகழ்ச்சியெல்லாம் வச்சு எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணி ஏமாற்றி மண்டையை கழுவி இந்த கோர்ஸை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்கள். இது போன்ற போலி ஜோதிடர்களும் படித்து உங்களுக்கு நிச்சயமாக ஜோதிட அறிவு வளரப்போவது இல்லை. நீங்கள் கற்றுக்கொள்ள செலவிடக்கூடிய நேரமும் பணமும் முழுக்க முழுக்க வீணானது அப்படிங்கிறதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் நேரடியாக போய் பார்த்ததுனால எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் அங்கே என்ன நடக்குதுன்னு.
அதனால் எச்சரிக்கையாக இருங்கள் மக்களே. இந்த போலி ஜோதிடர்கள் வரிசையில் டாக்டர் ராம்கி முருகன் மூன்றாவதாக நம்முடைய வீடியோவில் வருகிறார். அடுத்து போலி ஜோதிடர்கள் பற்றிய தொடர்ந்து வரும். யாரெல்லாம் தமிழ்நாட்டில் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் ஜோதிடத்தின் பெயரை வைத்து என்பதை நான் தொடர்ச்சியாக வெளியிடுவேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, இதை பார்க்கக்கூடிய நேயர்கள் மதுரை சுற்றுவட்டார பகுதியில் இருக்கக்கூடிய உங்களுடைய ஜோதிட ஆர்வலர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.